நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலமாகவும் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா கடந்த நான்காம் தேதி தங்க கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவின் ஏழாம் நாளான இன்று மகாரதம் என்று அழைக்கப்படும் இருநூறு டன் எடையும் ஐம்பத்தி ஒன்பது அடி உயரம் கொண்ட உண்ணாமுலையம்மன் உடனாகிய அண்ணாமலையார் தேரினை பல்லாயிரக்கணக்கான மக்கள் வடம் பிடித்து அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமுலையம்மனுக்கு அரோகரா என்ற பக்தி பரவசத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். திருவண்ணாமலை மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்தும் பல வெளி மாவட்டங்களிலும் வெளி மாநிலங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு அண்ணாமலையாரை தரிசித்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வாக பதிமூன்றாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு அண்ணாமலையார் கோவில் கருவறை முன்பு பரணி தீபமும், மாலை ஆறு மணிக்கு இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரமுள்ள மலையின் மீது மகாதீபமும் ஏற்றப்பட உள்ள நிலையில் அன்று தமிழகம் மட்டுமல்லாது அண்டை மாநிலங்களான ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி மற்றும் வெளிநாடுகளில் இருந்து நாற்பத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.